திருச்சிற்றம்பலம். என்னைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருக்கோளிலி, பண் நட்டராகம், ஏழாம் திருமுறை. வாழன கண்மடவாள் வருந்தாமே எனும் பதிகம். நெல்லிட ஆட்கள் வேண்டி நினைந்து ஏத்திய பத்து. திருச்சிற்றம்பலம். நீள நினைந்தடியேன் உமை நித்தலும் கை தொழுவேன். வாழன கண்மடவாளவள் வாடி வருந்தாமே. கோளிலியெம்பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். ஆளிலையெம்பெருமானவை அட்டி தரப்பணியே. வண்டமரும் குழலாள் உமை நங்கையோர் பங்குடையாய். விண்டவர் தம் புறமூன்று எரி செய்தயம் வேதியனே. தென்திரை நீர்வயல் சூழ் திருக்கோளிலியெம்பெருமான் அண்டமதாயவனே அவை அட்டி தரப்பணியே. பாதிவோர் பெண்ணை வைத்தாய் படரும் சடை கங்கை வைத்தாய். மாதர் நல்லார் வருத்தம் அது நீயோ மறிதியன்றே. கோதில் பொழில் புடை சூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். ஆதியேயர் புதனே அவை அட்டி தரப்பணியே. சொல்லுவதில் ருணை நான் தொண்டை வாயுமை நங்கையை நீ புல்கியிடத்தில் வைத்தாய்க்கு ஒரு பூசல் செய்தாருளரோ. கொல்லை வளம் புறவில் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். அல்லல் களைந்தடியேற்கு அவை அட்டி தரப்பணியே.
முல்லை முறுவலுமை ஒரு பங்குடை முக்கணனே பல்லையர்வெல் தலையில் பலி கொண்டுழல் பாசுபதா கொல்லை வலம்புறவில் திருக்கோளிலியம்பெருமான் அள்ளல் களைந்தடியேற்கு அவை அட்டி தரப்பணியே குரவமரும் குழலாள் உமை நங்கையோர் பங்குடையாய் பறவை பசிவருதம் அது நீயோ மறிதியன்றே குரவமரும் பொழில் சூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் அரவம் அசைத்தவனே அவை அட்டி தரப்பணியே எம்பெருமானுனையே நினைந்தே துவன் எப்பொழுதும் வம்பமரும் குழலால் ஒரு பாகம் அமர்ந்தவனே செம்பொனின் மாளிகை சூழ் திருக்கோளிலியம்பெருமான் அன்பதவாயடியேற்கு அவை அட்டி தரப்பணியே அரகல் முடி கரங்கள் அடர்தீட்டயம் மாதிபிரான் பரகோ மரவல்குலாகாள் பறவை அவள் வாடுகின்றாள் குரகிணங்கள் குதிகொள் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் இரக்கமதாயடியேற்கு அவை அட்டி தரப்பணியே பண்டைய மால்விரமன் பரந்தும் இடந்தும் அயர்ந்தும் கண்டிலராயவர்கள் கழல் காண்பரிதாய பிரான் தென்திரை நீர்வயல் சூழ் திருக்கோளிலியம்பெருமான் அண்டமதாயவனே அவை அட்டி தரப்பணியே கொல்லை வலம்புறவில் திருக்கோளிலி மேயவனே நல்லவர்தாம் பரவும் திருநாவல ஊரணவன் நெல்லிட ஆட்கள் வேண்டி நினைந்தேத்திய பத்துவல்லார் அல்லல் களைந்துலகின் அண்டர்வானுலகாள்பவரே அல்லல் களைந்துலகின் அண்டர்வானுலகாள்பவரே. திருச்சிற்றம்பலம். இப்பதிகத்திற்குரிய பெரிய புராண பாடல் எம்பெருமான் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். ஆளிட வேண்டிக் கொள்வார் அருகு திருப்பதியான கோளிலியில் தம் பெருமான் கோயிலினை வந்தெய்தி வாழன கண்மடவாள் வருந்தாமே எனும்பதிகம். மூலவரும் காதலுடல் முன்தொழுது பாடுதலும் பகற்பொழுது கழிந்ததற்பின் பறவை மனை அளவன்றி மிக பெருகு நெல் உலகில் விளங்கிய ஆரூர் நிறைய புக பெய்த தருவனனம் பூதங்கள் என விசும்பில் நிகர்ப்பரியதொரு வாக்கு நிகழ்ந்தது நின் மலனருளால். திருச்சிற்றம்பலம். இறைவி வண்டமர் பூங்குழலி அம்மை உடனுறை இறைவர் கோளிலிநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.